குருவே சரணம் சரணம்.
வணக்கம். நான் அரக்கோணத்திலிருந்து ஐயப்பன் பேசுகிறேன். நான் இந்த சனி ஞாயிறு satori தியானத்தில் கலந்து கொண்ட தியானி. அந்த முதல் நாள் பயிற்சிகள்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை மணி ஆயிடுச்சு, ரெண்டு ரெண்டே கால் ரெண்டரை ஆயிடுச்சுங்க. டைமே தெரிய மாட்டேங்குது. அதை வந்து நீங்கள் ஒரு கிளாக் அங்கே வைக்கலாம். அது என்ன காரணமோ நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுறீங்க. அது நிறைய ஆசிரமங்களில் இந்த ஒரு விஷயங்களை செய்கிறாங்க. ஸோ டைமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அதில் எனக்கு உடன்பாடு கிடையாதுங்க. டைமு கண்டிப்பாக நமக்கு தெரியணும்.
ஐயா வணக்கம். கடிகாரம் வைக்கிறதில்ல, அது எந்த ஆசிரமத்துலையும் அந்த மாதிரி வைக்கிறதில்ல. கண்டிப்பாக டைம் தெரியணும். டைம் தெரியாமல் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. பேசிக்கலாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாஸ்டர்கிட்டையும் நீங்கள் தியானம் கற்றுக்கிட்டு தான் சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் கற்றுக்காத இடமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர்ட்டையும் போய் கற்றுருக்கிறீங்க. இது தியானம் கற்றுருக்கீங்க. ஒரு சிம்பிளாக நான் ஒன்று சொல்கிறேன். தியானம் அப்படின்னா என்னங்க ஐயா? காலம், டைமுங்கிறது என்ன? காலம், நேரத்தை சொல்கிறேன். ஒரு மணி, ரெண்டு மணி, நாலு மணி காலத்தை நிர்ணயிக்கிறது. காலத்துக்குள்ளே மாட்டிக்கொண்டு இருப்பது மனம். காலமற்ற நிலைக்கு செல்வது தியானம். மனம் தாண்டிய நிலைக்கு நம்ம செல்லணும். மனம் தாண்டிய நிலைக்கு செல்லணும்னா காலம் தாண்டிய நிலைக்கு செல்லணும். அப்போ தான் அது வந்து நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிற சமாச்சாரமே இருக்காது. கடிகாரம்னு வச்சுட்டிங்கன்னா ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு முன்னால், ரெண்டு மணிக்கு பின்னால் எதிர்காலமும் இறந்த காலமும் இருக்கும். பட் தியானத்தில் அந்த மாதிரி காலமே ஒன்று கிடையாது. காலமற்ற தன்மை இருக்கும். ஒரு ஸ்பேஸில் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காலமே கிடையாது. வடக்குன்னு தெக்குன்னு மேற்குலாம் இங்கே தான். அங்கே போய் வடக்கு தெக்குன்னு சொல்லவும் முடியாது, பன்னெண்டு மணி ஒரு மணின்னு சொல்ல முடியாது, இரவு பகலுன்னு சொல்ல முடியாது. ஸ்பேஸ்க்கு போயிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கையில் தியானம் அப்படிங்கிறது அந்த காலமற்ற ஒரு தன்மைக்கு போகிறது, மனமற்ற தன்மைக்கு போகிறது. மனமற்ற தன்மைக்கு போகிற இடத்துல எங்கேயுமே கடிகாரம் வைக்க தான் மாட்டாங்க. நோக்கமே காலத்தை தாண்டி காலம் இல்லாத ஒரு நிலைக்கு போகிறதா தான் இருக்கும்போது நீங்கள் காலத்தை குறியீடு அங்கே வேணும் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக அது வேணுங்கிறீங்க. எனக்கு நேரம் தெரியணுங்கிறீங்க. இதுலேயும் கண்ணை கட்டி உங்களை உட்கார வச்சுருக்காங்க. எத்தனை மணி நேரம் என்னென்னா அந்தந்த நேரத்துக்கு அது அது டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க, அந்த நேரத்துக்கு விட போகிறாங்க. சாப்பாட்டு கூப்பிட்டாங்கன்னா அது அந்த டைம்னு தெரிய போகுது. ஆனால் நேரம் வேணும், கடிகாரம் வேணும். நீ கடிகாரத்தை பார்த்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதாவது ஒரு மணி ஆச்சா சாப்பாடு போகணும், பதினோரு மணி ஆச்சா டீ குடிக்கணும். ஏன்னா நீங்கள் பள்ளி முதல்வராக இருக்கிறனால அந்த டைம் டேபிள் பெல் அடித்து பழக்கம் உங்களுக்கு. அந்த ஓ ஓ ஃபஸ்ட்டு பீரியட் எத்தனை மணிக்கு, ரெண்டாவது பீரியட் எத்தனை மணிக்கு, மூணாவது பீரியட் எத்தனை மணிக்கு, இந்த மிஸ்ஸு போகணும், இந்த மிஸ் மாற்றி போகணும், இங்கே போனாங்களா, விளையாட்டுக்கு போனாங்களா, இன்டர்வல் விட்டுச்சா, அந்த டைம் இது கொண்டாந்து டீ கொண்டாந்து கொடுத்தாங்களா, இந்த மாதிரி பழக்கப்பட்டுட்டீங்க. அதே பழக்கம் இங்கே வேணும்னு நினைக்கிறீங்க. எந்த ஆசிரமத்துலேயும் உண்மையான தியானத்தை சொல்லிக் கொடுக்குற ஆசிரமத்தில் காலத்தை குறிக்கக்கூடிய கடிகாரங்கள் இருக்காது.
அதுக்கு நம்ம அது அப்படி தான் இருக்கும். அங்கே போய் வந்து அப்புறம் அங்கே போய் அதெல்லாம் முடியாது, எனக்கு தனியாக டேபிள் வேணும், எனக்கு ஒரு பியூன் வேணும், எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும்லாம் நம்ம கேட்க முடியாது. நம்ம வீட்டில் எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம ஆஃபீஸில் எப்படி வேணாலும் இருக்கலாம். போகிற இடத்துலையும் அதே நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அங்கே டைம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் வந்திருக்கிற ரெண்டு நாள் தியானம் பண்ணுறதுக்கு டைம் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கண்டிப்பாக எனக்கு கடிகாரம் வேணுங்கிற ரைட்டு, கடிகாரம் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கடிகாரத்தினால அங்கே ஆக போகிறது என்ன இருக்குது? கடிகாரம் இல்லாதனால அங்கே என்ன கெட்டு போச்சு? இப்போ கடிகாரம் இருந்தால் நீங்கள் என்ன சாதிச்சிருக்க போகிறீங்க? கடிகாரம் இல்லாதனால அங்கே என்ன கெட்டு போச்சு? எது நடக்காமல் போச்சு? தூங்காமல் போயிட்டீங்களா? சாப்பிடாம போயிட்டீங்களா? ப்ரஷ் பண்ணாமல் போனீங்களா? டாய்லெட் பண்ணாமல் போனீங்களா? குளிக்காமல் போனீங்களா? எது தான் அங்கே நடக்கல? எல்லாமே நடந்தது கடிகாரம் இல்லாமையே. அப்புறம் எதுக்கு கடிகாரம் கண்டிப்பாக வேணும், டைம் எனக்கு கண்டிப்பாக தெரியணுங்கிறீங்க? ஆ ஆ அதுதான். அது வந்து தியானம்னா என்னான்னு நம்ம தெரிஞ்சிருந்தாலே கையில் கட்டியிருக்க கடிகாரத்தை கழட்டி தூக்கி எறிஞ்சிருவோம் தியானம் பண்ணும் பொழுது. தியானத்தை கூட நேரம் வச்சு அலாரம் வச்சு பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எட்டு மணிக்கு கண்ணு முடிக்கு வந்தால் எட்டரை மணிக்கு எந்திரிச்சு சொல்லி அலாரத்தை வச்சுட்டு தியானம் கண்ணு முடிக்கு வந்தது. எட்டரை ஆயிடுச்சோ எட்டரை ஆயிடுச்சோன்னு மணி அடிக்கலையே மணி அடிக்கலையே கண்ணை திறந்து வந்து பார்த்துட்டு இருக்கிற டைப்பாக இருந்தால் எப்படி தியானம் வரும்? தியானத்தில் உட்காந்துன்னா எப்போ உள்ளே போனீங்க எப்போ வெளியே வரும்னு தெரியக்கூடாது. அதான் தியானம். ஒரு கோயிலில் போய் தியானம் காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு போய் தியானம் பண்ணலாம்னு உட்காந்திங்கன்னா உள்ளே போயிடுவீங்க. அது பதினோரு மணிக்கு எழுந்திரிங்களா பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிங்களான்னு தெரியாது, நேரம் தாண்டி போயிருக்கும். அப்போ உங்களை மாதிரி அலுவலில் இருக்கிறவங்களுக்கு அது முடியாத விஷயம். காலையில் ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ ஒரு பக்கத்தில் ஒரு கோயிலில் போயிட்டு குளிச்சுட்டு போய் தியானம் பண்ண உட்காந்து பன்னெண்டு மணிக்கு தியானம் பண்ணிட்டு இருந்தால் நீங்கள் வேலைக்கு எப்படி போக முடியும்? அப்போ எல்லாமே டைம் செட் பண்ணியே பழகி பழகிட்டீங்க. அதேமாதிரி இங்கேயும் வந்து அது நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்காதுங்கய்யா. இங்கே வந்து கடிகாரம் எப்பவுமே வைக்க மாட்டோம். கடிகாரம் எங்கேயுமே இருக்காது, யார் கையிலையும் வாட்ச் இருக்காது, யார்ட்டையும் செல்ஃபோனும் இருக்காது. அப்படி தான் இங்கே இருக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?